டக்குன்னு நம்ம இந்த இதை செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுட்டு இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை பெருசாக வைக்க வேணாம், கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு இதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க அந்த வெண்ணெயிலேயே. இப்போ இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ தக்காளி வந்து நான் ஒரு அஞ்சு தக்காளி நான் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா கிளறி